அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கும் நேரம் வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் பொதுக்கூட்டம் அமெரிக்கா நியூயார்க்கில் நடைபெறுகின்றது. அங்கே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார். அங்கே சென்று அந்த கூட்டத்தில் உரையாற்றி இருக்கின்றார் என்ற செய்திகள். அது மட்டும் இல்லாமல் அங்கே சென்ற பொழுது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையினுடைய ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்களையும் சந்தித்ததாக செய்திகள் வருகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவுடைய பயணம் தொடர்பாக என்ன நிலைமை என்றதை கூறுவீர்களா இராம?
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பமாக இருக்கின்ற நிலைமையில் தான் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதிலே உரையாற்றுவதற்காக அங்கே சென்றிருக்கின்றார். இப்போ இன்றைய நாளிலே, அதாவது அங்கே இன்றைய நாள் அங்கே ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் உரையாற்ற இருப்பதாக அவருடைய பயணம் தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமில்லாமல் அங்கே இருக்கின்ற பல நாட்டு தலைவர்களுடனும் அவர் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருந்தது. இப்போ இந்த நிலைமையில் தான் அமெரிக்காவினுடைய நேற்றைய நாளிலே போய் இறங்கிய கையோடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நேரடியாக சந்தித்து வரவேற்றதோடு அவர் அவர்களோடு முக்கிய கலந்துரையாடல் ஈடுபட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக கடந்த ஒரு வருட காலத்துக்குள்ளாக இந்த ஜெனீவா விடயம் தொடர்பாக இலங்கையில் ஏற்பட்ட அந்த முன்னேற்றங்கள் தொடர்பாக இருதரப்பு கலந்துரையாடல் இடம்பெற்றதாகத்தான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய அறுபதாவது கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே மிக அண்மையிலே அவர் இலங்கைக்கு வ வருகை தந்து திரும்பியிருந்தார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இப்போது வாஷிங்டன் சென்று இலங்கை ஜனாதிபதியோடு ஆணையாளர் சந்தித்திருக்கிற விடயம் என்பது அந்த தீர்மானத்திலே என்ன விதமான ஒரு நிலை மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றது என்பதை சிந்திக்க வேண்டியிருக்கின்றது.
அது மாத்திரமல்ல, ஏற்கனவே வருகின்ற தகவல் அடிப்படையில் இலங்கை சர்வதேச, அதாவது செம்மணி உள்ளிட்ட அந்த புதைகுழி விவகாரங்களிலே சர்வதேச நிபுணத்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக விஜித ஹேரத் அவர்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளிவந்திருந்தது. இப்போ இன்னும் இலங்கையினுடைய ஒரு உத்தியோகபூர்வ நிலைப்பாடாக அறிய முடியவில்லை. ஆனால் இலங்கையினுடைய பிரதான செய்தி தளங்களிலே அது செய்தி செய்தியிடப்பட்டிருக்கின்றது. விஜித ஹேரத்தை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வந்திருக்கின்றது. புதைகுழி அகழ்வு நடவடிக்கையிலே சர்வதேச நிபுணத்துவத்தை பெறுவதற்கு இலங்கை தங்களுடைய இணக்கத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வந்திருக்கின்றது. ஆக இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இப்போ இலங்கை இணை அனுசரணை எதிர்க்காது, இணை அனுசரணை வழங்குகின்ற வகையிலோ இல்லை எதிர்க்காமல் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்கெடுப்பை கோராமல் விடுகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் ஒரு இணக்க நிலைமை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இணக்க நிலைமை என்பது இருதரப்பு விட்டுக் கொடுப்பதாகத்தான் இருக்கும். கடந்த காலங்களிலும் இந்த இருதரப்பு விட்டுக் கொடுப்புகள்லாம் தமிழ் மக்களுடைய அந்த பொறுப்பு குரல் சார்ந்த அந்த நீதிக்கான எங்களுடைய போராட்டத்தை வலுக்குறைப்பு செய்து இந்த நிலைமையை கொண்டு வந்திருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு நீதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற சர்வதேச சமூகம் விட்டுக் கொடுப்பற்ற முறையிலே தமிழ் மக்களுடைய விவகாரத்திலே நின்று செயல்படுகின்ற நிலைமை என்பது இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய விவகாரத்தை வைத்துக்கொண்டு ஜெனீவாவுக்கு பின்னால் இருக்கின்ற மேற்குலக நாடுகளுடைய நிகழ்ச்சி நிரலை முன்னகர்த்துகின்ற ஒரு அரங்கமாகத்தான் ஜெனீவா இருக்கின்றது. அப்ப அதன் காரணமாக இரு இணக்கப்பாடு என்று வருகின்ற போது இருதரப்பு விட்டுக் கொடுப்புகளே தமிழர்களுடைய விவகாரம் தான் விட்டுக் கொடுக்கப்படுகின்றதே தவிர மேற்குலக நாடுகளுடைய நலன்கள் விட்டுக் கொடுக்கப்படவில்லை. ஆகவே அங்கே மேற்குலக நாடுகளுடைய நலன்கள் அடையப்படுகின்றது, தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி என்பது தொடர்ந்து தடுத்து தாமதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு பாரிய அயோக்கியத்தனம் இந்த அறுபதாவது அமர்விலும் தொடர்கின்றது என்பதைத்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் இலங்கை ஜனாதிபதியோடு சந்தித்த விடயமாக இருக்கட்டும், இல்லை இந்த தீர்மானம் தொடர்பாக வருகின்ற அந்த செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது அதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நீதி மற்றும் பொறுப்பு கூறல் விடயத்திலே எந்த சமரசத்துக்கும் இடமில்லை. அது ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றம், பொருளாதார நெருக்கடி, புதிய அரசியல் நிலைமை, அரசியல் உறுதிப்பாடற்ற தன்மை, இந்த விடயங்களை எல்லாம் முன்வைத்து அந்த விடயங்களிலே காலவாசத்தை வழங்குவதானது மீளவும் அவ்வாறான விடயங்கள் தமிழ் ஈழத்தமிழ் மக்கள் மீது பிரயோகிக்கப்படுவதற்கான ஏது நிலைமையைத்தான் அது அது உயிர்ப்பிக்கின்றது. ஏன்னால் இலங்கையை பொறுத்தவரையிலே இப்படியான ஏமாற்று விடயங்களும் தன்னியல்பாக நடைபெறுகின்ற விடயங்களும் புதியனவல்ல.
இந்த பொறுப்புக்கூறல் விடயங்களிலிருந்து தங்களை தவிர்த்து கொள்வதற்காக இப்படியான சூழ்நிலைகளை அவர்களாக விரும்பி ஏற்படுத்துகின்ற விடயங்கள் அரங்கேறி இருக்கின்றன. சில நிகழ்ச்சிகளுக்கு முன்னர் கூட நாங்கள் சிங்களம் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்கு எப்படியான அணுகுமுறைகளை கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து கை கொண்டு வருகின்றது என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதிலே ராஜபக்சேக்கள், ரணில் தரப்பு, ஜேவிபி தரப்பு, சஜித் தரப்பு, மைத்ரி, சந்திரிகா இவர்கள் எல்லோருமே எதிரும் புதிருமாக ஒரு காலகட்டத்தில் இருந்தாலும் அவர்களுடைய மறைமுக நிகழ்ச்சி நிரல் என்பது சிங்கள பௌத்த பேரினவாதத்தை பாதுகாப்பது. அதற்காக தங்களுக்குள் மோதிக்கொள்வதை போன்று காட்டிக்கொள்வார்கள். இல்லை திடீரென்று அவர்கள் ஒரு பாசத்துக்குரியவர்களாக கட்டிப்பிடி வைத்தியத்தை செய்து கொண்டிருப்பார்கள். இல்லை ஒருவருக்கொருவர் முதுகில குத்துவதை போன்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். ஆக இதெல்லாமே தெற்கிழங்கையினுடைய ஒரு அரசியல் உறுதிப்பாடற்ற தன்மையை மேற் ஏற்படுத்தி அதன் மூலமாக சர்வதேச நெருக்குவாரங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பின்னகர்த்துகின்ற உபாயமாகத்தான் சிங்கள தேசம் கடந்த காலத்திலே கையாண்டு வருகின்றது. ஆக இப்போது கூட இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு அனுதாபத்தை தங்கள் அரசாங்கத்தின் மீது ஏற்படுத்தி தங்களுக்கான கால அவகாசத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான உபாயத்தை அவர்கள் வகுத்து அதை அவர் ஒரு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த கால அவகாசத்தை இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அந்த முடிவுதான் அந்த இறுதி அறிக்கையில வரப்போகின்றது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாவது அமர்வு வரை இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு கால நீடிப்பு வழங்குகின்ற ஒரு கண்காணிப்பு என்ற அடிப்படையில் ஒரு கால நீடிப்பு வழங்குகின்ற ஒரு செயல்பாடு முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அந்த வீதகரத்து அந்த சர்வதேச பொறிமுறை புதைகுழி விவகாரங்களிலே சர்வதேச நிபுணத்துவத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பாக அந்த செய்தியிலே இந்த விடயமும் கூறப்படுகிறது. இரண்டு வருடங்கள் இலங்கை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்காணிப்பில் இருக்கும் என்கின்ற நிலைமையும் அவர் அங்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அவர்கள் ஒரு பக்கம் இந்த விடயங்களை அவர்கள் சாதகமாக அவர்கள் கருதினாலும் உண்மையில் அது இலங்கைக்கான அவகாசமாகத்தான் அது அமைந்திருக்கின்றது முற்று முழுதாக. இந்த இரண்டு ஆண்டு காலவாசம் என்பது மேலும் இந்த விடயத்தை வலுக்குறைப்பு செய்யும். இந்த ரெண்டு ஆண்டுக்குள் நிச்சயமாக நாடு இதே ஒரு நிலையில் இதை விட மோசமான நிலைமையில் தான் நகரப்போகின்றது. இப்போது வருகின்ற உள்ளக தகவல்களின் அடிப்படையில இலங்கை அரசாங்கம் ஐக்கிய சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பங்கு பெற்றுதலோடு இந்த விடயங்களை அவர்கள் நகர்த்தி கொண்டிருந்தாலும் இலங்கையினுடைய நிதி நிலைமை என்பது ஒரு வங்குரோந்த நிலைமைக்கு எந்த நேரமும் செல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றது என்பதுதான் வருகின்ற தகவல் மூலமாக அறியக்கூடிய ஒன்று. இன்னும் ஒரு பொருளாதார உறுதிப்பாட்டு தன்மை என்பது அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்படவில்லை. அதன் காரணமாகத்தான் மேற்குலகம், இந்தியா உள்ளிட்ட நாடுகளோடு இவர்கள் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகளில் இணங்கி போக வேண்டி இருக்கின்றது. அந்த நாடுகளுடைய கடன்கள், மேலும் அந்த நாடுகளிலிருந்து நிதியுதவிகளை பெறுவதென்கின்ற நோக்கத்தோடு. ஆகவே இந்த விடயங்களில் எப்போதாவது தொய்வு ஏற்படுகின்ற பட்சத்திலே, இல்லை அந்த தரப்புகளை திருப்திப்படுத்தாத பட்சத்திலே இலங்கையிலே மீண்டும் ஒரு அசாதாரண நிலைமை என்பது உருவாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பது நாட்கள் என்பது மிகப்பெரிய ஒரு யுகம், யுகத்தை கடப்பதற்கு சமம். அந்த எழுநூற்றி முப்பது நாட்களுக்குள்ளாக இலங்கையில பல்வேறு மாற்றங்கள், அரசியல் நிகழ்வுகள் அரங்கேறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே மேலும் அந்த விடயங்களை அனுதாபமாக வைத்துக் கொண்டு மேலும் அந்த அறுபத்தி ஆறாவது அமர்வில் கூட தமிழ் மக்களுடைய விவகாரம் என்பது வலுக்குறைப்பு செய்யப்பட்டு பின்தள்ளப்படுவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. அதைத்தான் ஜெனீவா எங்களுக்கான பாடமாக தந்திருக்கின்றது. எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை தமிழ் மக்களுக்கான நீதி என்றோ கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் இவ்வளவு காலமும் தாமதப்படுத்தப்பட்டிருப்பதே ஒரு பாரிய ஒரு மீறல் என்பதாக எவருமே சுட்டிக்காட்டவில்லை. அந்த ஒரு பக்கத்தை யாருமே திரும்பி கூட பார்க்கவில்லை, சுட்டிக்காட்டக்கூட இல்லை. தனியே அரசு என்ற வகையில இலங்கை அரசாங்கத்துக்காக மட்டுமே இந்த ஜெனீவா மன்றம் நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆக பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய விடயம் என்பது எப்போதுமே புறந்தள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது என்று இந்த நொடிப்பொழுது வரை அதுதான் நிலைமை. ஆக மேலும் இரண்டு ஆண்டுகளிலே சூழல்கள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த விடயங்கள் தீர்மானிக்க முடியும். ஆகவே இப்போது ரோமர திசாநாயக்கா அவர்கள் அனுராச வாஷிங்டன் சென்றிருக்கின்ற விடயம் என்பது நிச்சயமாக அவர் தன்னுடைய சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும், ஜெனீவாவை வெற்றி கொண்டு திரும்பிய ஒரு தலைவர் என்ற ஒரு பிம்பத்தை இலங்கையில ஏற்படுத்துவதற்காகவும் தான் இந்த விடயம் பயன்பட போகின்றது. ஏற்கனவே ரணில் தரப்பு அவ்வாறான ஒரு விடயங்களைத்தான் இங்கே அரங்கேற்றியிருந்தார்கள். ராஜபக்சேக்கள் கொண்டு நெருக்கடியிலே விட்டதை நாங்கள்லாம் மீட்டு கொண்டு வந்தோம். சர்வதேசத்தை வென்ற தலைவர்களாக அவர்கள் மகுடம் சூட்டப்பட்டது. அதே போன்ற ஒரு நிலைமை இப்போது அனுரவுக்கு பிரச்சார ரீதியாக கை கொடுக்க போகின்றது. இன்றைய தினமும் தென்னாப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதியை நேரடியாக சந்தித்து அவர்கள் அவர் தலைமையிலான குழாமுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியதாக செய்திகள் வந்திருக்கின்றது. மேலும் பல நாட்டு தலைவர்களோடு அவர் நேரடியாக சந்தித்து கலந்துரையாட போ அது மாத்திரமல்லாமல் அந்த நாடுகளோடு ஒரு உறவுகளை வலுப்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட ஒரு தொடர்புகளுக்கான ஒரு இடமாக இந்த இது அமைகின்ற போது அது நிச்சயமாக ஒரு பிரச்சார அடிப்படையிலே ஜேவிபி இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு வலுச்சேர்க்கக்கூடிய ஒரு பயணமாகத்தான் இது அமையும், அமைந்திருக்கின்றது என்பதுதான் என்னுடைய பார்வை.
நன்றி ராமேந்திரன். நியூயார்க்கில் பொது சபை கூட்டத்தின் பொழுது அங்கே அதிபர் ட்ரம்பினுடைய தெற்கு மற்றும் மத்திய ஆசியக்கான விசேட பிரதிநிதியை அனுர குமார திசாநாயக்க அவர்கள் சந்தித்து உரையாடிய விடயங்களும் கூட பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. சரி, அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் மேலதிக தகவல்கள் வரும்பொழுது உரையாடலாம். இனி நாங்கள் இங்கே மனித உரிமைகள் கூட்டம் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் வெள்ளிக்கிழமை காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரம் பெரிதாக பேசப்படும் போல் தெரிய வருகின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன அறிகிறீர்கள் என்று கூறுவீர்களா?
வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற போது அவ்வாறு இருக்கின்றது. ஜெனீவா மனித உரிமை பேரவையினுடைய இந்த அறுபதாவது அமர்வினுடைய இந்த நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை அந்த அமர்வு என்பது காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரம் தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தினுடைய முன்னேற்றங்கள் அந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் கலந்துரையாடப்பட இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம் தான் இப்போது ஒரு முதன்மையான விடயமாக தொடர்ந்து தொக்கி நிற்கின்றது. ஏனைய விடயங்களை வலுக்குறைப்பு செய்யப்பட்ட போதும் காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரம் தான் இருதரப்பிலும் முதன்மைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையும் அவர்கள் அந்த ஓஎம்பி என்கின்ற அலுவலகத்தை வைத்துக் கொண்டு பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இந்த அரசாங்கம் அதோடு மேலதிகமாக ஏற்கனவே ரணில் காவந்த அரசாங்கம் இருந்தபோது அந்த இழப்பீட்டு அலுவலகம் ஒன்றை உருவாக்கினார்கள். அது முற்றுமுழுதாக எங்களுடைய உறவுகள் நிராகரித்திருந்தார்கள். ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை அவர்கள் இழப்பீடாக வழங்குவதாக சொல்லி அந்த இழப்பீடு நிதியை பெறுகின்ற போதே மரணச் சான்றிதழை பெறுவதற்கு அவர்கள் நிர்பந்திக்கப்பட்ட விடயமெல்லாம் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது எங்களுடைய உறவுகளால் அது முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த இழப்பீட்டு அலுவலகத்தை இவர்கள் மேலும் ஏதோ ஒரு புதிய மாற்று, அதாவது புதிய மந்தையிலே பழைய கல் என்ற அடிப்படையிலே இவர்கள் ஒரு நாடகம் ஒன்றை இந்த ஜேவிபி அரசாங்கமும் கையில் எடுத்திருக்கின்றது. அதாவது காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரத்தை உளப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக தாங்கள் கையாளுவதாக சொல்லிக்கொண்டு அதை சரியான இன்னும் ஒரு பொறிமுறைக்குள்ளாக அந்த விடயத்தை அவர்கள் நகர்த்தவில்லை என்பதுதான் இப்போ அன்றோ திசாநாயக்கா பொறுப்படுத்து ஒரு வருடம் கடந்து விட்டார். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்று முன்தினம் ஒரு வருடம் நிறைவு பெற்றிருக்கின்றது. ஆகவே ஒரு வருடத்துக்குள்ளாக தன்னும் ஜனாதிபதி நேரடியாக நான் நானே தனிப்பட்ட ரீதியாக அந்த காணாமலாக்கப்பட்டவனுடைய வலிகளை உணர்ந்தவனாக இருக்கின்றேன். ஆகவே அவர்களுடைய உறவுகளுடைய வலிகளையும் வேதனைகளையும் என்னால் உணர முடியும். ஆகவே அவர்களுடைய உணர்வோடு இரண்டரை கலந்து இந்த விடயத்துக்கு நான் தீர்வை காண்பதற்கு முயற்சி எடுப்பேன் என்பதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த ஒரு வருடத்திலே எந்த விதமான படிமுறை ரீதியான ஒரு சமிக்கைகளை கூட தமிழ் மக்களுக்கு இந்த அரசாங்கம் காட்டவில்லை. வெறுமனே கடந்த ஆட்சி காலங்கள் விட்டு சென்ற மிச்சத்தை இவர்கள் அலங்காரப்படுத்தி அதை ஒரு முன்னேற்றகரமான விடயமாக சர்வதேசத்துக்கு காட்டுவதற்குத்தான் இந்த அரசாங்கம் முயற்சிகள் எடுத்து வருகின்றது. முற்றுமுழுதாக ஓஎம்பி என்று சொல்லப்படுகின்ற அந்த காணாமலாக்கப்பட்டோருக்கான அந்த ஆணைக்குழுவை நம் தமிழ் மக்கள் முற்றாக நிராகரித்திருந்தார்கள். அதில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் கூட அதனுடைய இயலாத்தன்மைகளையும் அதனுடைய பலகீனங்களையும் அவர்கள் எப்போதோ வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார்கள். ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாகத்தான் அதில் ஈடுபட்டவர்களாக கூட சொல்லப்பட்டது.
அப்படி இருக்கின்ற போது இந்த இழப்பீட்டு அலுவலகம், இந்த ஓஎம்பி அலுவலகம், அதை நாங்கள் வலுப்படுத்துகின்றோம், அதில் இருக்கின்ற குறைபாடுகளை சீர் செய்து செம்மைப்படுத்துகின்றோம். அதனூடாக நாங்கள் உள்ளக பொறிமுறைக்குள்ளாக இந்த காணாமல் போன விடயங்களுக்கு நாங்கள் தீர்வை காண்போம் என்பதாக இவர்கள் மீண்டும் விசாரணைகள் அது இது என்று சொல்லி ஒரு ஏமாற்று நாடகத்தை ஆடினார்கள். அந்த விடயங்கள் அங்கே அநேகமாக இலங்கை அரசாங்கத்தின் சார்பிலே சில நேரம் நான் நினைக்கிறேன் அது முன்வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இலங்கையினுடைய நீதி அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் ஜெனீவாவுக்கு இந்த இந்த விடயங்களுடைய முன்னேற்றங்களோடு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். ஆகவே விஜித ஹேரத் அந்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தரப்பு வாஷிங்டனில் இருக்கின்ற நேரத்தில் நீதி அமைச்சருடைய தலைமையிலான குழுவினர் ஜெனீவாவில் இந்த விவகாரங்களை கையாளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன. ஆகவே ஐநா மனித உரிமை பேரவை எப்படியான ஒரு இந்த விடயத்தை கையில் எடுக்கப் போகின்றது என்பதற்கு அப்பால் ஏனைய அதில் அங்கம் வகிக்கின்ற நாடுகள் இந்த விவகாரங்களை எப்படி கையாளப் போகின்றது, இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரத்தை எப்படி அந்த ஏனைய நாடுகள் அழுத்தம் கொடுத்து இதை இந்த விடயத்திலே பொறுப்பு கூறல் கடப்பாட்டை வலியுறுத்தி அவர்கள் எவ்வாறு செயல்பட போகின்றார்கள் என்பதை நாங்கள் வெள்ளிக்கிழமை அந்த அமர்விலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே வெள்ளிக்கிழமை அமர்வு என்பது உண்மையில் இந்த காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிலையை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
இரா மயூதரன், நீங்கள் இந்த விடயங்களை கூறும் பொழுது நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ் ஊடக மையத்தில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர் போராட்டம் ஒன்றை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த விவரங்களை எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
நிச்சயமாக இந்த ஜெனீவா மனித உரிமை பேரவையிலே வெள்ளிக்கிழமை இந்த காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரம் எடுக்கப்படுகின்ற ஒரு நேரத்திலே அதை ஒரு கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரத்துக்கு பதினாறு ஆண்டுகளாக நீதி மறுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரத்துக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி செம்மணி வளைவிலே ஒரு தொடர் உண்ணாவிரத போராட்டத்துக்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு திறந்த அழைப்பாக காணாமலாக்கப்பட்டவருடைய உறவுகளால் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எட்டு மாவட்டத்திலேயும் இருக்கின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய உறவுகள் அந்த போராட்டத்திலே பங்கெடுப்பதாகவும், சிவில் அமைப்புகள், பொது மக்கள் உள்ளிட்டவர்கள், இதிலே ஆர்வமுள்ள தமிழ் தேசிய ஆர்வலர்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்று பலஞ்சேர்க்குமாறு அவர்கள் ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே நாளைய தினம் வியாழக்கிழமை காலை அந்த செம்மணி வளைவு, நான் நினைக்கிறேன் அந்த அணையாத்தீவ போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட இடத்திலே அவர்கள் அந்த ஒரு உண்ணா இரவு பகலாக தொடர்ச்சியாக அந்த உண்ணாவிரத போராட்டத்தை அவர்கள் ஆர சுழற்சி முறையிலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். ஆகவே நாளைய தினம் ஆரம்பித்து நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணியோடு இந்த போராட்டத்தை நிறைவுறுத்துவதாகத்தான் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே வெள்ளிக்கிழமை தான் அங்கே அந்த அமர்வு இடம்பெறும். ஆனால் வெள்ளிக்கிழமையிலே அந்த ஐரோப்பிய நேரத்தை பார்க்கின்ற போது பெரும்பாலும் எங்களுடைய இங்கே இந்த நேரம் ஒரு பின்னிரவை கடந்ததாகத்தான் இருக்கும்.
ஆகவே அந்த போராட்டம் இவர்களுடைய ஏற்பாடு என்பது நாளை காலையில் தொடங்கி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணியோடு முடிவுறுத்துவதாகத்தான் அறிவித்திருக்கின்றார்கள். உண்மையிலே வந்து காணாமலாக்கப்பட்டவருடைய அந்த விடயம் என்பதற்கெனவே நாங்கள் பல தடவை கூறியிருக்கின்றோம். எல்லோராலுமே கைவிடப்பட்ட ஒரு தரப்பாக அவர்கள் மாறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே அரசியல் இங்கே இருக்கின்ற சில சுயநல அரசியல் மற்றும் புலம்பெயர் சமூகத்தில் இருக்கின்ற சில சுயநல தரப்பினரால் கூறு போடப்பட்டு பிளவுபடுத்தப்பட்டு அவர்கள் பல ஒவ்வொரு அவர்களுக்குள்ளாகவே ஒரு குழுக்கள் உருவாக்கப்பட்டு அரசியல் கட்சிகளை போன்று அவர்களுக்குள்ளும் குழுக்கள் உருவாக்கப்பட்டு அந்த காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரத்தை வலுக்குறப்பு செய்வதற்கு பல முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதையும் கடந்து அந்த காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரத்திலே ஒரு நீதியை கோரி அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாளைய தின போராட்டம் ஒரு பெரும் ஒரு மக்களுடைய ஆதரவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திலீபன் அவர்கள் தமிழினத்துக்காக தன்னையே உருக்கி உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த நாள் அந்த வெள்ளிக்கிழமை வருகின்றது. ஆகவே அந்த சம நேரத்தில் இவர்களும் உணவு மறுப்பு போராட்டத்தின் மூலமாக தங்களுக்கு ஒரு நீதி கோருகின்ற ஒரு போராட்டத்தை அவர்கள் ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக அந்த போராட்டம் ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் என்ன கொடுமை என்று சொன்னால், இப்போ இந்த விடயங்களை எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு ஒரு ராஜதந்திர நிலையில எடுத்து சென்று இவையெல்லாம் ஒரு நீதி கிடைப்பதற்குரிய ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியவர்கள் தங்களுடைய சுயநல அரசியலை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதான் ஏமாற்றம். பாதிக்கப்பட்ட தரப்பு வீதியிலே நின்று கத்தி குளறி தங்களை இழந்து வருத்தி போராடி கொண்டிருக்கின்ற போது அந்த போராட்டத்தினுடைய வீச்சு என்பது அதை அரசியல் மயப்படுத்தி அதை ஒரு அரசியல் நெருக்கடியாக மாற்றி அதற்கான அழுத்தங்களை கொடுத்து விளைவுகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு ஏது நிலையை எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளால் ஏற்படுத்த வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் தங்களுடைய அரசியல் முதலீடாக்கி தங்களை தாங்களே வளப்படுத்திக் கொள்வதாகத்தான் அது காணப்படுகின்றதே தவிர பாதிக்கப்பட்ட தரப்புக்கு ஒரு நீதியிலே அந்த நீதி கிடைக்கின்ற விவகாரத்திலே ஒரு படி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய எந்தவித சாத்தியக்கூறுகளுமே இல்லை. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலே தாங்களா அந்த இயற்கையாக அங்கே புதைக்கப்பட்டவர்கள் வெளிவருவதற்கு வெளிவந்ததை போன்று எங்களுடைய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு சூழமைவு சாதகமாக அமைந்து வந்தாலே ஒழிய அதற்கு எம்மவர்கள் எவருமே உரிமை கோரிவிட முடியாது என்பதைத்தான் இந்த இடத்துல வேதனையோடு பதிவு செய்ய முடியும். இதே நேரத்தில் இப்படி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் தமிழரசு கட்சி சி வி கே சிவஞானமும் சுமந்திரனும் சுமந்திரன் தரப்பும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தயவாக ஒரு கடிதம் அனுப்பியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் பொறுத்தொரு நேரம் விரிவாக பார்ப்போம். இந்த தாங்கள்தான் தமிழ் தமிழரசு கட்சிக்கும் ஜேவிபிக்கும் இடையே ஒரு போட்டி. ஜேவிபி சொல்கின்ற தமிழ் மக்களுடைய வாக்குகளால் அதிகூடிய வாக்குகளால் வெற்றி பெற்ற கட்சி நாங்கள் தான் வடக்கு கிழக்கிலே. ஆகவே தமிழ் மக்களுடைய தீர்வுக்கு தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள்லாம் தீர்மானிப்போம், அதை நாங்கள் செய்வோம் என்று. தமிழரசு கட்சி ஜனாதிபதி கடிதம் எழுதி இருக்கின்றது, நாங்கள்லாம் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு தான் தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பான விடயங்களிலே கதைப்பதற்கு அருகதை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த தமிழ் மக்களுக்கான தீர்வு என்கின்ற ஒரு தலைப்பிலே ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே எப்பவுமே பின்கதவு வழியாக பயணிக்கக்கூடியவர் பின்கதவு வழியாகவே அனுரவோடு இந்த விடயத்திலே பங்கெடுப்பதற்கு ஒரு ஆளவட்டம் போட்டிருக்கின்றார். அதாவது கட்சியினுடைய தலை பதில் தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானமும் பதில் செயலாளராக இருக்கின்ற சுமந்திரன் அவர்களும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அடங்கிய ஒரு குழுவை எங்களுடைய கட்சி மத்திய குழு ஏதோ ஒன்று முடிவு செய்திருக்கின்றது. அது அவர்களாகவே தாங்களாகவே தங்களுக்கு ஒரு பெயரை போட்டுக்கொள்வது. ஆகவே இந்த குழு உங்களோடு கதைத்து இந்த அரசியல் தீர்வு தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு மிக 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 கண்ணியமான உங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கினால் நாங்கள் அங்கே வந்து டீயையும் வடையும் மிக்சரையும் சாப்பிட்டு போட்டு போகின்றோம் என்ற அடிப்படையில் ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ஏற்கனவே கோத்தபாய ராஜபக்ச பதவியை விட்டு துரத்தி அடிக்கப்படுகின்ற நேரத்தில் இவர்கள் போய் அங்கே அரசியலமைப்பு தொடர்பாக கதைத்த விடயம், கோத்தபாயவுக்கு வெள்ளை அடிக்க முற்பட்ட விடயம், இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயத்தை காற்றிலே பறக்கப்பட்ட விடயம், அப்போ அங்கே சம்பந்தன் அவர்களுக்கு கோத்தபாய சொன்ன விடயம், நாங்கள் அரசியலமைப்பு அந்த விடயம் எல்லாம் முடிவு கொண்டு வந்து விட்டோம், தமிழிலே மொழிபெயர்க்க வேண்டியிருக்கின்றது, மொழிபெயர்த்து விட்டு உங்களுக்கு கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்கின்றோம் என்று கூறிய விடயம், இவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு இவர்கள் வழிமொழிந்து இவர்கள் வந்த விடயம், பின்னு பின்னர் அங்கே அரகலய போராட்டம் வந்து அவர்கள் ஆட்சி கவிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டது. அதுக்கு பின்னர் ரணிலோடு சேர்ந்த அரசியலமைப்பு தொடர்பாக நாடகம் போட்டது, பதிமூன்றாவது திருத்த சட்ட நாடகம் போட்டது, இப்படியெல்லாம் கன நாடகங்களை இவர்கள் போட்டு விட்டார். இப்போது அந்த அதே நாடகத்தை அனுரவோடும் தொடர்வதற்கு இவர்கள் ஒரு முன்னாய்த்த கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே பாதிக்கப்பட்ட தரப்பு வீதியிலே நிற்கின்றது. இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரத்துக்கு ஒரு விட்டு கொடுப்பட்ட நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு போராடுவதற்கு எவரும் இல்லை. செம்மணி விவகாரத்திலே விட்டுக் கொடுப்பட்ட நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு போராடுவதற்கு எவரும் இல்லை. அங்கே இந்திய தூதுவரை போய் சந்திக்கின்றார்கள் தமிழரசு கட்சி, இங்கே ஜனாதிபதி கடிதம் எழுதுகின்றார்கள். இதெல்லாம் அடுத்த மாகாண சபை தேர்தலிலே தாங்கள்லாம் தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்கின்ற ஒரு பிம்பத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூற முடியும். அது உண்மையிலே முள்ளிவாய்க்காலிலே கொன்றொழிக்கப்பட்ட எங்களுடைய அந்த ஒன்றரை லட்சம் மக்களுக்கும் இன்று வீதிகளிலே அலைந்து திரிந்து இன்று முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய உயிரை துறந்திருக்கின்றார்கள் தங்களுடைய உறவுகளுக்காக நீதி கேட்டு. அந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தேடி உயிரிழந்த அந்த உறவுகளுக்கும் அனைவருக்குமாக செய்கின்ற பாரிய பச்சை துரோகம். ஆகவே அவ்வ அவ்வாறான ஒரு கையற நிலைமையில் தான் இந்த உறவுகள் செம்மணியிலே தங்களுக்காக நீதி கேட்டு தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த முப்பத்தி எட்டாவது ஆண்டு தியாக பயணத்துடைய அந்த இறுதி தருணங்களிலே தாங்களும் அந்த தியாக பயணத்தை நடத்துவதற்கு தீர்மானித்து அந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இது இதான் தமிழ் மக்களுடைய தமிழ் இனத்தினுடைய ஒரு இன்றைய நிலையினுடைய ஒரு சாட்சியாக நாங்கள் இந்த நிலையை தான் நாங்கள் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது.
<laughs> உண்மைதான், நீங்கள் கூறுவது போல் இதுதான் தமிழர் தரப்புடைய நிலை. இந்த நிலை மாற்றத்தை எவ்வாறு எப்பொழுது ஏற்படுத்தப் போகிறார்களோ நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து திலீபன் தொடர்பாகவும் இனி ஜெனிவா அமர்வு தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் என்பது நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம். இராமேந்திரன்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.